அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே ராசி சக்கரத்தில் பத்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி இந்த மகர ராசி அன்பர்களை எப்படி சொல்லணும்னா எல்லா விஷயத்தையுமே ரொம்ப சகித்து கொள்ளக்கூடியவங்க அப்படின்னு தான் அவங்கள சொல்லலாம் ஒரு இடத்துல இவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போடக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அதே மாதிரி ரொம்ப தூய்மையாக சுத்தமாக இருக்கணும் இருக்கிற இடத்த ரொம்ப சுத்தபத்தமாக வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அது எந்த இடமா இருந்தாலும் சரி அதே மாதிரி இவங்களுக்கு வேலை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பிடித்தமான செயல் திருக்கும் ஒவ்வொரு இடம் பிடிக்கும் ஒரு சிலருக்குலாம் சுற்றுலா தலங்களுக்கு போகிறதுக்கு பிடிக்கும் ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவது ரொம்ப பிடிக்கும் ஆனால் அந்த மகர ராசி அன்பர்களை பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க நீங்கள் பார்த்த நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க அதே மாதிரி இவங்க உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க உறவுகளுக்காக எல்லா விஷயத்தையும் சகித்து கொள்ளக்கூடிய கூடியவங்களா இருப்பாங்க அதாவது எதிரிக்கு கூட நன்மை செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அது இந்த மகர ராசி அன்பர்கள் தான் எதிரிக்கூட தன்கிட்ட உதவி அப்படின்னு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்காக ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு தொழிலில் வியாபாரத்தில் குடும்பத்தில் நிதி நிலைமையில் ஏதாவது மாற்றம் வருமா எந்த ஒரு விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும் அதே மாதிரி இவங்க எந்த செயலில் ஈடுபட்டாங்க அல்லது எந்த கடவுளை வழிபட்டாங்க இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும் இந்த வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரிகளும் பாருங்க நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் மகர மகரராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பஸ்சில் தருவீங்க அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பஸ்ஸில் தருவீங்க அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அல்லது எங்களுக்கு எங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க அதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருந்தீங்க அவங்களுக்காக நாங்கள் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் மேலே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம் அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு எளிமையான சொல்யூஷன் தருவார் அதன் மூலிமா நல்ல ஒரு பலனும் உங்களால் பெற முடியும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா அஷ்டமாதிபதி சூரியன் லாபஸ்தானத்தில் குருவின் பார்வை சஞ்சாரம் இருக்கிறதுனால விபரீத ராஜயோகம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கு சொல்லலாம் இந்த டைம்ல உங்களை போகிறார் அந்த அளவுக்கு ரொம்ப யோகமான காலகட்டமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு பல வருடங்கள நீங்க படாத பாடு படாத கஷ்டம் படாத பிரச்சனையே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம் அந்த அளவுக்கு நிறைய கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க இனி உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் வர இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அதுவும் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் உங்களுக்கு இதுனா வரையிலும் உங்களுடைய சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் விலகங்கள் இருந்திருக்கும் அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் அந்த அளவுக்கு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு உங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் கிடைக்கும் அதே மாதிரி சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்துல கூட சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கலாம் இப்போ நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு சொந்த வீடு கட்டி குடியேறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வாடகை இடத்துல இருந்திருப்பீங்க அதனால் சொந்த இடத்திற்கு மாற்றக்கூடிய ஒரு யோகம்லாம் இவங்களுக்கு அமைந்திருக்கு ஒரு சிலருக்கு ஈடு வீடு மாற்றமோ அல்லது வேலையில் மாற்றமோ அல்லது ஊர் மாற்றமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம் இந்த வாரத்தில் நடைபெறுவதற்கான ஒரு சூழல் அமைந்திருக்கு தொழிலில் சில பேர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக படாத பாடுபட்டுருப்பீங்க அதெல்லாம் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வந்துக்கிட்டே இருந்திருக்கும் அதை விரிவுபடுத்த முடியாத தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கும் ஆனால் இந்த டைமும் முயற்சி பண்ணி நீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவீங்க அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும் அதே மாதிரி தொழிலாளர்கள்கிட்ட பாத்தீங்கன்னா அவங்களுடைய குறைய கேட்டறிந்து அந்த குறைய வந்து நீங்க தீக்கிறதுக்கு முயற்சி செய்வீங்க அது உங்களுடைய நிறுவனத்தோட வளர்ச்சிக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தம்பதிக்கு கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும் அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க அதே மாதிரி புதிதாக யாராவது வேலைக்கு முயற்சி செய்தீங்க நீண்ட நாளாக நான் வேலை கிடைக்காமல் இருக்குது நல்ல ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க கண்டிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் நல்ல ஒரு வேலை கிடைக்கும் அதே டைமில் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அந்த வேலை கிடைக்கும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருங்க இந்த டைம் எந்த ஒரு வேலை இந்த வேலை தானா அப்படிங்கிற மாதிரி யோசிக்காமல் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும் அதற்காக கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க பெரிய தொகையாக ஏதாவது கை மாதிரி இருந்தது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்றவங்கக்கிட்ட கொடுக்கறது ரொம்பவும் நல்லது அதே மாதிரி முன்ஜாமீன் போடுற மாதிரி அல்லது யாருக்காவது வாக்குறுதி கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் குச்சி தவிர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய பேருக்குன்னு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா திருமணம் முதல் திருமண வாழ்க்கையை சிறப்பாக அமையாது இரண்டாவது திருமண வாழ்க்கை எங்களுக்கு சிறப்பாக அமையுமான்னு கூட நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய கால கட்டமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் முயற்சி பண்ணுங்க நல்ல ஒரு அமையும் உங்களுடைய குழந்தைகள் மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு விஷயம் இந்த நடக்கும் அதனால நீங்க ஒரு சிலர்லாம் கடன் பிரச்சனையினால ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் சிவபெருமானை வழிபட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அமோகமாக இருக்கும் இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா இந்த மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு லாபஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது வியாபாரத்தில் இருந்த அந்த நெருக்கடிகள் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட அந்த நீண்ட நாள் ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் அதே மாதிரி அரசு வழியில் ஏதாவது ஒரு அனுகூலமான பதில் இந்த டைம் கிடைக்கும் நீண்ட நாளாக அரசு வேலைக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே ராகு சூரியன் புதன் இவங்க எல்லாமே உங்களுடைய அளவுக்கு இவங்க எல்லாம் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா புதிதாக சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகும் புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும் அரசியல்வாதிகளை பொறுத்தவர்களும் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் பக்கரகம் அதாவது தன குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால சனியும் சஞ்சரிக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த டைம் அவசரப்பட வேண்டாம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமாக பலன் கிடைக்கும் என்றாலும் கூட சூரியனும் புதன் சுக்கரன் ராகு இவங்க எல்லாம் போட்டி போட்டு உங்களுக்கு நன்மை இடத்துல ஓரளவுக்கு சாதகமான பலனை இந்த வாரத்தில் நீங்க எதிர்பார்க்கலாம் லாபமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கு உங்களுடைய உறவுகளும் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும் அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிற பெண்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் வேலை செய்கிறவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு உங்களுடைய பேச்சு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும் நினைத்ததை சாதிப்பீங்க அதே மாதிரி கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க இதுனா வரைக்கும் நீங்கள் அந்த உயர் பதவி வேணும் நல்ல ஒரு மதிப்பு வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்திருப்பீங்க அதெல்லாம் கிடைக்காம அதற்காக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் ஆனால் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அது தானாக வந்து அமையும் அதனால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க வருகின்ற நாட்களில் ராகு சூரியன் புதன் சுக்கிரன் இவங்க எல்லாமே நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க அதனால் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு சிவபெருமானையும் அண்ணன் அன்னை பரமேஸ்வரியையும் தொடர்ந்து வழிபட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும் நம்பிக்கையோட இந்த இரண்டு விஷயத்தையும் தொடர்ந்து செய்துட்டு வாங்க நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும் நம்பிக்கையோடு செய்யுங்க இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிக்கனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்